கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இன்னும் ஒரு 25 மினிட்ஸில் பழைய வருஷம் நம்மை விட்டு கடந்து போக போகிறது. அல்லேலூயா. 2025க்கு நம்ம பை சொல்ல போகிறோம். அப்போ நம்ம விட்டு கடந்து போயிட்டு ஒரு புதிய ஒரு ஆண்டு பிறக்க போகுது. இப்போ பழைய ஆண்டு 2026 வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? புதிய ஆண்டுன்னு சொல்லுவோம். அப்போ இது என்ன ஆண்டு? இது பழைய ஆண்டு. அல்லேலூயா. அப்ப என்னாச்சுன்னா, பழையவைகள், பழைய காரியங்கள் ஏன் உங்களுக்கு நினைப்பூட்டு என்று சொன்னால், பழைய காரியத்தோடு நீங்கள் திரும்பவும் புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க கூடாது. பழைய காரியங்களை வைத்துக்கொண்டே, இப்போ ட்ரெஸ் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம், புது ட்ரெஸ் போடுறோம்னு சொன்னால் பழைய ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு புது ட்ரெஸ் போட்டால் தான் அது புது ட்ரெஸ் போட்ட மாதிரி. அதே போல் புது வருடத்துக்குள் போகும்போது அதே பழைய சுபாவத்துக்குள் நிலைமைக்குள் நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் புது வருடம் நமக்கு பழைய வருடம் போல தான் இருக்கும். அல்லேலூயா. ஸோ பழைய வருடத்திலே நாம் சில காரியங்களை செய்து புதிய வருடத்தின் அந்த செய்தியை நம்முடைய உள்வாங்கிக் கொள்ளும்படியாக, அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக நான் ஒரு சில காரியங்களை மட்டும் ஆவியானவர் என்னோடு பேசுனதை உங்களோடு ஷேர் பண்ண விரும்புகிறேன். அப்போ இந்த கொலோசியர் 3:3 எபேசு வாசிக்க வேணாம், எனக்கு நேரம் இல்லை, 10 நிமிஷம் தான், நான் கடகடன்னு ஓடிடுறேன். சரியா? நீங்க கொஞ்சம் கவனமாக மட்டும் கேளுங்க, உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஸோ கொலோசியர் 3:3, எபேசியர் 4:22 நீங்கள் வீட்டை போய் வாசிச்சிங்க. அங்கே சொல்லப்பட்டிருக்கு, பழைய மனுஷனை களைந்து புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். எப்படி ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம களைந்து போடுகிறோமோ, பழசை களைஞ்சு போடுகிறோமோ, அதே போல நம்முடைய பழைய மனுஷன் களைந்து போட்டு, பழைய மனுஷன் சொன்னால் யாருன்னு சொல்கிறேன், ஷார்ட்டாகவே சொல்கிறேன். நீங்கள் எபேசியர் 2:22 வாசிப்பீங்கன்னு சொன்னால், இச்சைகளினாலே கெட்டு போனவன். பழைய மனுஷன் யாரு? இச்சைகளாலே கெட்டு போனவன். என்ன இச்சை? கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இதெல்லாம் பிசாசு இன்றைக்கு அநேகருக்குள்ள காண்பித்து அந்த இச்சையினாலே கெட்டு போகும்படியாக செய்கிறான். அப்ப பழைய மனுஷன் யார் என்று சொன்னால் இச்சையினாலே கெட்டு போனவன். ரெண்டாவது, முந்தின நடக்கைக்குரியவன். முந்தின நடக்கைக்குரியவன் சொன்னால் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நாம் எந்த பாவங்கள் எல்லாம் செய்தோமோ ரட்சிக்கப்பட்ட பிற்பாடும் திரும்பி கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்கும்.
அந்த பாவங்கள் நம்மை தலை தூக்காதபடிக்கு, அந்த முந்தின நடக்கைக்குள்ளே நாம் போகாதபடிக்கு அந்த பழைய மனுஷனை நாம் களைந்து போட வேண்டும். மூணாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவனுடைய செய்கைகள் எப்படி இருக்குன்னு சொன்னால், அவன் பொய் பேசுவான். பழைய மனுஷனுடைய ஜென்ம சுபாவம் என்னன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக பொய் வரும். ஸோ கொஞ்சம் இந்த நிதானிச்சு கொள்ளுங்க, உங்களை சர்ச் பண்ணிக்கொள்ளுங்க. நான் என்ன சர்ச் பண்ணிட்டு தான் உங்களோட பேச காலையிலேயே ஆவியானவர் இந்த வசனத்தை கொடுத்தார். இந்த பழைய மனிதன் என்று சொல்லுகிற டாபிக் கொடுத்தார். சில நாட்களுக்கு முன்பு நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு வித்தியாசமான ஒரு காரியத்தை என்னோடு பேசினார். அப்ப என்னன்னு சொன்னால், அவருடைய செய்கைகள் நமக்குள்ளே இருக்கான்னு பார்த்து அந்த பழைய மனுஷனை களைந்து போட்டுட்டு புதிய செய்கை நீங்கள் என்ன செய்யணும், ஆசீர்வாதமாய் வாங்கி கொள்ள வேண்டும். ஸோ இருதயத்திலே பொய், ரெண்டாவது கோபம், மூன்றாவது மூர்க்கம், நான்காவது பொறாமை, ஐந்தாவது தூஷணம், ஆறாவது வம்பு வார்த்தைகள். இவைகள் எல்லாம் கொண்டு வந்தான் யாரா? ஓல்டு நமக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழைய மனுஷன். நம்மகிட்ட இதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆட்டோமேட்டிக்காக சில வேலைகள் நம்மளே அறியாமலே இந்த மனுஷன் கொஞ்சம் கொஞ்சம் தலை தூக்கும். அந்த தலை தூக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? வசனத்தை கொண்டு அவனை நாம் ஜெயிக்க வேண்டும். அந்த புதிய மனுஷனை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். இவைகளை களைந்து புதிய ஆண்டுக்குள் போக வேண்டும். அல்லேலூயா. அந்த புதிய மனிதனாக, புதிய மனுஷியாக நம்முடைய சிந்தை புதிதாக வேண்டும். நம்முடைய கண்களுடைய பார்வை புதிதாக வேண்டும். நம்ம கைகளின் கிரியைகள் புதிதாக வேண்டும். நம்முடைய இருதயம் புதிதாக வேண்டும். இதெல்லாம் நம்ம புதிதாக்க வேண்டும். புத்தம் புதிய ஆண்டிலே நம்முடைய எல்லா காரியங்களும் புதிதாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். திரும்பியும் நல்ல வசனத்தை கேட்டுட்டு புதிய ஆசீர்வாதமாக செய்தியை கேட்டு வாங்கிட்டு திரும்பியும் பழைய சாக்கடைக்குள்ளேயே நாம் போவோம் என்று சொன்னால் அந்த பழைய மனுஷன் அப்படியே தான் இருக்கான்னு அர்த்தம். ஸோ பழைய மனுஷன் உங்களுக்குள்ள வாழ்க்கையில ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, எனக்குள்ளே இருக்கிற பழைய மனுஷன் எல்லாம் சொல்லி, எனக்குள்ள இருக்கிற பழைய மனுஷன், எனக்குள்ள இருக்கிற கோபம், எனக்குள்ள இருக்கிற பொய், எனக்குள்ள இருக்கிறதான மூர்க்கம், எனக்குள்ள இருக்கிறதான பொறாமை, எனக்குள்ள இருக்கிறதான தூஷணம், எனக்குள்ள என்னெல்லாம் இருக்கும் உங்களுக்கு தான் தெரியும். இந்த பழைய மனுஷன் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யுங்க, இப்பொழுதே இந்த ஆலயத்திலே தூக்கி எறிந்து போட்டு புதிய மனுஷனை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்பவும் புதிய ஆண்டுக்குள் போகிற நீங்கள் பழைய மனுஷனை கொண்டு போகாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படியே ஒரு பரிசுத்தம் உங்களுக்குள்ளே கர்த்தர் தருவாராக. ஒரு புதிய மனுஷன். அந்த புதிய மனுஷன் யார்? பழைய மனிதனுக்குரிய இந்த அடையாளம் வந்து சாட்டனிக், சாத்தானுடைய அந்த அடையாளம். புதிய மனிதனை தரித்துக் கொள்கிறேன் சொன்னால் அது இயேசுவை நாம் தரித்துக் கொள்கிறோம். அல்லேலூயா. We put on the garment of Jesus Christ. Hallelujah. நம்ம அவரையே தரித்துக் கொள்கிறோம். புதிய புதிய மனிதனாக நாம் இயேசுவையே தரித்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. இன்னொரு உவமை நான் சொல்கிறேன். லூக்கா 5ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துல ஒரு உவமை இயேசு சொன்னார். நமக்கு தெரிஞ்சதுதான். என்ன உவமைன்னு சொன்னா, பழைய வஸ்திரம் பழைய திராட்சை ரசம், பழைய வஸ்திரத்தோடு புதிய வஸ்திரத்தை இணைத்தால் என்ன ஆகும்? அதே போல பழைய திராட்சை ரசத்துல அந்த துருத்தியில புதிய திராட்சை ரசத்தை நீங்க ஊற்றி வச்சீங்கன்னு சொன்னா என்ன ஆகும்? இதை நீங்க போய் நல்லா லூக்கா 5ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசிங்க. நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். இங்க சொல்லப்பட்டிருக்கு, பழைய வஸ்திரத்தையும் புதிய வஸ்திரத்தையும் இணைக்கிறது, இணைத்தல். இப்போ பழைய பாவங்களையும் நமக்கு ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதங்களையும் இணைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. அப்ப என்ன சொன்னா பழசை கட் பண்ணி தான் ஆகணும். பழசோடு புதுசை சேர்க்கவே முடியாது. யாரா சேர்க்க முடியுமா? அதை சொல்லுங்களேன், சேர்க்க முடியுமா? வாய் திறந்து பேசுங்க. பழசுல புதுசா சேர்க்க முடியுமா? ஆ? சொல்ல மாட்டேன்றீங்க. சேர்ப்பீங்களா நீங்க? யாரும் சேர்த்துருக்கீங்களா? அப்படி பழைய பாதி சட்டை பழசு, பாதி சட்டை புதுசு போட்டுருக்கீங்களா? போட முடியாது. அது என்ன ஆகும்னு சொன்னா, இந்த பழைய சட்டை புதிய சட்டை இணைக்கும் போது அது அப்படியே கிழிச்சிட்டு வந்துடும். அது அப்படியே நிற்காது, தையலே நிற்காது. அதான் சொல்லப்பட்ட பழைய வஸ்திரம் புதிய வஸ்திரம், இந்த பழைய திராட்சை ரசம் புதிய திராட்சை ரசம். இந்த பழைய திராட்சை ரச துருத்தியில புதிய திராட்சை ரசத்தை வார்த்து வைக்கவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பழைய ஜென்ம சுபாவத்துக்குள்ளே பரிசுத்தாவியான அபிஷேகம் ஊற்றப்படவே முடியாது. ஸோ நீங்க சுத்திகரிக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த பரிசுத்தாவியானவர் புதிதாக்கி உங்களை புதிதாக்கி உங்களுக்குள்ளே வாசம் செய்ய முடியும். அல்லேலூயா. திரும்ப திரும்ப பாவ மன்னிப்பு கேட்டு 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 இல்லை, விட்டா விட்டுணும். பாவத்தை அறிக்கை செய்து என்ன செய்யணுமா? விட்டு விட வேண்டும். திரும்பி நம்ம பழைய மனுஷங்களை போகும்போது திருப்பி திருப்பி பழசையே நம்ம செய்வோம் என்று சொன்னால் அந்த புது திராட்சை ரசத்துக்கு அந்த புது பரிசுத்தாவியானவருக்கு இடமே கிடையாது. ஹல்லேலூயா. இப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கு, அந்த பழைய காரியமும் புதிய காரியமும் ஒருங்கிணைந்து போகாது. சாட்டனிக் அந்த அவனுடைய தந்திரத்தோடு ஆண்டவருடைய வல்லமை இணைந்து போகவே முடியாது. ஹல்லேலூயா. அப்ப நீங்க எவ்வளவு ஆரம்பத்தில் சொல்ல பரிசுத்தம் எவ்வளவு தூரம் நீங்க வாஞ்சிக்கிறீங்களோ, உங்க வாழ்க்கையில பரிசுத்தத்தை எவ்வளவாய் நேசிக்கிறீங்களோ, அப்பொழுது அதை இணைக்க மாட்டீங்க. சாத்தானுடைய கிரியைகளையும் உங்களுடைய நற்காரியங்களையும் இணைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. இந்த பழைய ரசத்துக்கும் புதிய ரசத்துக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வித்தியாசம். பழைய திராட்சை ரசம் எப்படி இருக்கும்? நல்லா அந்த ஒயின் ஊறி அது உண்மையாக டேஸ்டாக தான் இருக்கும். புதுசு வந்து அது கொஞ்சம் அந்த அது புது புது மனதோடு இருக்கும். ஸோ பழசு ஒரு நல்ல டேஸ்டாக தான் இருக்குது. அந்த உவமை சொல்லும்போது பழைய ரசம் மிக ருசியாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ பழைய ரசம் புதிய ரசம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தாவியானவருடைய புதிய ரசத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பழைய பழைய விதமான அனுபவங்கள் கர்த்தருக்குள் நாம் வந்த அனுபவங்களை நாம் சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் இது என்ன செய்யும் சொன்னால், பழசும் புதுசும் சேர்ந்தா ஒன்று கிழித்து போடும்.
என்ன செய்யுமா? இழித்து போடும். ரெண்டாவது சிந்தி போகும். மூன்றாவது கெட்டு போகும். மூன்று காரியங்களை நம்ம பார்க்கிறோம். பழசையும் புதுசையும் ஒன்றா சேர்த்து வச்சிங்கன்னா ஒன்று என்னாகும்? கிழிஞ்சு போயிடும். ரெண்டாவது சிந்தி போயிடும். மூன்றாவது கெட்டு போயிடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வீட்டில் யோசிங்க. யோசிச்சு இந்த புதிய வருஷ செய்தியை நீங்கள் வாங்கும்போது உங்கள் இருதயமாகிய அந்த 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 மட்பான், அந்த மட்பாட் அதில் வந்து பழசு பழைய காரியங்களை வைக்காதபடிக்கு புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு போங்க. கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வாதம். இதெல்லாம் பழசு புதுசெல்லாம் பார்த்து நமக்கு இதிலிருந்து எப்படி ஜெயம் கிடைக்கும்? ரோமர் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடி. அப்படின்னா என்ன? இந்த ரோமர் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல மாம்சத்தோடும் ஆவியோடும் எனக்கு போராட்டம் இருக்கு. எல்லாருக்கும் உண்டு, இருக்கா இல்லையா? எனக்கு போராட்டமே இல்லைன்னு சொல்லாதவங்க சாத்தான், இது என்ன சொல்றது, சாத்தானுடைய ஒரு கூட்டம்னு சொல்லலாம். போராட்டம் வரதான் நல்லது. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன உண்டு? போராட்டம் உண்டு. அல்லேலூயா. அந்த போராட்டம் மாம்சத்துக்கும் ஆவிக்கும் விரோதமாக உள்ள போராட்டம். அதனால நம்ம என்ன செய்யணும்? மாம்சத்தை ஜெயித்து பழைய மனுஷனை களைந்து ஆண்டவரோடு கூட நம்ம என்ன செஞ்சோம்? ஞானஸ்நானம் பெற்றோம். இப்ப ஞானஸ்நானம் பெற்றோம்னா திரும்பி என்ன செய்யக்கூடாது? பாவத்துக்குள்ள போகக்கூடாது. அதான் இங்க சொல்லப்படும், பாவ சரீரம் ஒழிந்து போனது. எப்போ? இயேசு கிறிஸ்துவோடு ஞானஸ்நானம் பெற்றோம். நிறைய பேர் ஞானஸ்நானம் பெற்றுட்டோம், அதே நிலைமையில தான் இருக்கீங்க. ஞானஸ்நானம் பெற்ற தேவனுடைய பிள்ளையே, நீ அபிஷேகம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியின் பிரமாணம் தான் உன்னை என்ன செய்ய மாற்றும். அந்த புதிய பிரமாணத்தை நீ வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த புதிய வழிக்குள்ளே நீ வர வேண்டும். நான் கிறிஸ்துவுக்குள் மரித்தேன், கிறிஸ்துவுக்குள்ளே பிழைத்திருக்கிறேன். என் ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ளே மறைந்திருக்கிறது. என் ஜீவனாய கிறிஸ்து வெளிப்படும் போது இந்த ஜீவன் மகிமையிலே வெளிப்படும். அப்ப ஆண்டவர் நம்ம மகிமைக்கு நேராய் நடத்தும்படியாக அந்த பழைய மனுஷன், பழைய துருத்தி, பழைய காரியங்கள் இல்லாதபடிக்கு அந்த பழைய வாழ்க்கை விட்டு வெளியே வரணும்னு சொன்னா நீங்க உங்களை கிறிஸ்துவின் சிலுவையிலே அறைய வேண்டும். அல்லேலூயா. அது கொஞ்சம் கஷ்டம்தான். சிலுவையில ஆண்டவர் அறைஞ்சிட்டாங்க இல்லையா? அப்ப என்ன நடந்தது? அவர் ஏதாவது குடிக்க முடிஞ்சுதா? ஏதாவது பண்ண முடிஞ்சுதா? ஒண்ணுமே செய்ய முடியாது. கை எல்லாம் மரிச்சு போயிட்டு, மரிச்சு போன ஒரு சரீரம் கேட்க முடியாது, வேலை செய்ய முடியாது, யார் அழுறாங்கன்னு பார்க்க முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அது மரிச்சு போச்சு. அதே மாதிரி ஞானஸ்நானத்திலே நாம் என்ன செஞ்சோம்? அவரோடு உடன்படிக்கை செய்து மரித்தவர் பாவத்துக்கு செத்து போனோம்.
பாவத்துக்கு செத்து போன நமக்கு திரும்பவும் பாவத்தின் மேல விருப்பம், பாவத்தோடு ஒன்றித்து போவது, உலக பிரகாரமான வாழ்க்கை, உலகத்தின் இச்சைகள், ஃப்ரெண்ட்ஷிப்பு, சேட்டிங்கு, சினிமா, குடி, சிகரெட்டு, விட முடியாத பழக்கங்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சரியா சாகலை, சரியா சிலுவையிலே அறையப்பட்டுன்னு அர்த்தம். சரியா நீங்கள் ஞானஸ்நானத்திலே ஆண்டவரோடு கூட அறையப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த பாவங்கள் அந்த சோதனை வந்தாலும் அதை மேற்கொள்ளும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அப்படின்னாலே பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்கு அறையப்பட்ட நாம், திரும்பி பாவத்துக்கு செத்த நாம் திரும்பி அந்த பாவத்துக்குள்ளே போகாதபடிக்கு இந்த கோபம், எரிச்சல், மற்ற பல காரியங்கள் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் உங்களை வந்து உங்கள் பலவீனம் சாத்தானுக்கு தெரியும். அந்த பலவீனத்தை அறிஞ்சு உங்களை இழுக்காதபடிக்கு ஒவ்வொரு நாளும் சிலுவையிலே உங்களை அறைந்தவர்களாக, பாவத்துக்கு செத்தவர்களாக, நீதிக்கு பிழைத்திருக்கக்கூடியவர்களாக இயேசுவோடு நீங்க வாழும்படியாக. அப்போதான் பரலோகத்துக்கு போகும். ஸோ இந்த பழைய வருஷம் வரப்போகுது. இந்த பழைய வருஷத்தை முடிய போகுது, புதிய ஆண்டு வரப்போகுது. இந்த புதிய ஆண்டுக்கு போக வேண்டிய நீங்கள் இப்போதே ஒரு பரிசுத்தத்தை எடுங்க, ஒரு தீர்மானத்தை எடுங்க. வாலிப பிள்ளைகள் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இந்த ஜீவன் உமக்காக, என் வாழ்க்கை உமக்காக, எனக்கு கொடுக்க அந்த ஒரு வாழ்க்கை உமக்காக தான். பழைய மனுஷன், பழைய திராட்சரசம், பழைய திரும்ப செத்து போனதான நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் திரும்பிய உயிர்ப்பிக்கப்பட்டு இயேசுக்குள்ளே அது வரும்படியாக நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். அல்லேலூயா. ஸோ நம்முடைய வருகை ரொம்ப சீக்கிரம் ஆனபடினாலே கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு நாம் சரியாக இருப்போம் என்று சொன்னால், கிறிஸ்தவர்கள் அதிகாலையில் எழும்பி ஜெபிப்போம் என்று சொன்னால், கிறிஸ்தவர்கள் ஒழுங்காக வேதத்தை வாசிப்போம் என்று சொன்னால், கிறிஸ்தவர்கள் முழங்கால் நின்று சாத்தானை ஜெயிப்போம் என்று சொன்னால், நாம் ஜெய வீரர்களாய் ஜெய வீராங்கனைகளாய் இருக்கும்போது சத்துருடைய கோட்டைகள் எல்லாம் உடையும். ஹல்லேலூயா. விக்கிரக கோட்டைகள் எல்லாம் உடையும். ஹல்லேலூயா. எல்லா குடியின் ஆவிகள், எல்லா அந்தகார வல்லமைகள், எல்லா பிசாசின் காரியங்களும், நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் கட்டப்படும், எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. உங்க கரத்துல தான் ஆண்டவர் கீ கொடுத்துருக்கார், உங்ககிட்ட தான் வல்லமை கொடுத்துருக்காங்க. நீங்க பாவத்துக்காக அந்த பழைய மனுஷன் பழைய வாழ்க்கைக்குள்ளே போகாதீங்க, பழைய சிந்தனைக்குள்ளே போகாதீங்க. அநேகருக்கு அதே என்ன நிமிஷம் பழைய குப்பை தோண்டுவாங்க. தயவு செஞ்சு பழைய குப்பை தயவு செஞ்சு தோண்டவே தோண்டாது. அது உங்க வாழ்க்கை சமாதானத்தை கெடுத்து போயிடும். பழைய குப்பை குப்பை போச்சு, அவ்வளவுதான். புதிய புதிய காரியங்களை ஆண்டவருக்காக எதிர்பாருங்கள். புதிய காரியங்களை எடுத்து செய்யுங்க. புதிய வசனங்களை தியானிங்க. அந்த புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்க. அந்த புதிய நோக்கத்தோடு புதிய ஆண்டு நான் ஒரு டெடிகேஷன் பண்ற புதிய நோக்கோடு, புதிய வல்லமையோடு, புதிய அதிகாரத்தோடு, புதுவிதமான பரிசுத்தத்தோடு, இயேசுவுக்குள்ளே, இயேசுவோடு, இயேசுவுக்காக நான் வாழ்வேன் என்று அர்ப்பணிக்கும் போது இந்த 2026 உங்களுக்கு ஒரு வல்லமையான ஆண்டாய் இருக்கும், மகிமையான ஆண்டாய் இருக்கும், பயன்படும் ஆண்டாய் இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு விஷன்ஸ் கொடுப்பார், கிருபை கொடுப்பார், தரிசனம் கொடுப்பார், உங்களை எடுத்து பயன்படுத்துவார். எத்தனை பேர் பழைய மனுஷனை புதைக்க போறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. பழைய மனுஷன் திரும்பி வெளியே வரவே கூடாது. அல்லேலூயா. புதிய மனுஷனான இயேசுவை தரித்துக் கொள்வேன் என்று எல்லாம் சொல்லுங்க. ஆண்டவரே, புதிய மனுஷனை நான் தரித்துக் கொள்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புதிய பரிசுத்த ஆவியானவர், வல்லமையுள்ள ஆவியானவரை நான் ஒவ்வொரு நாளும் பெற்று அவருக்காக நான் பரிசுத்தமாய் வாழ்வேன் என்று டெடிகேட் பண்ணுங்க. ஹல்லேலூயா. உங்களை இழுக்கிற பிசாசு அந்த பழைய ஆவிக்குள்ளே, பழைய காரியத்துக்குள்ளே உங்களை விற்று போட்டு விடாதீர்கள். ஹல்லேலூயா. அவங்களை ஜெயிங்க. ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி இயேசுவின் பாடுகளை தியானி. உங்களுக்காக ஒருவர் மரித்தாரே, எவ்வளவு கஷ்டப்பட்டு, எவ்வளவு பாடுகள் பட்டு, ரத்தத்தை சிந்தி உங்களுக்காய் மரித்த இயேசு உங்களை நேசிக்கிறபடினாலே, உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறபடினாலே திரும்ப திரும்ப சாக்கடையில போய் விழாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாவம் ஒரு சாக்கடை. ஹல்லேலூயா. அதுல போய் விழுந்து எழுந்துச்சு வந்து திரும்பி பண்ணி போல திரும்பி வந்து ஆண்டவரே என்னை மன்னியும் மன்னியும் சொல்லி ஆராதிக்கிறது அல்ல. பரிசுத்தம்னா பரிசுத்தம் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பரிசுத்த தீர்மானத்தை நாம் இருக்கும்போது கர்த்தர் நமக்காக அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. அதிசயங்களை செய்வார். நாம் வேண்டும் போதே, ஜெபிக்கும் போதே அசுத்தாவிகள் ஓடும். ஹல்லேலூயா. விஷன் கொடுப்பார். உங்க எல்லாரையும் ஊழியத்தில் எடுத்து பயன்படுத்த உங்களை ஒப்பு கொடுத்து 100% நீ ஆண்டவருக்கு முழுமையாக உங்களை ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. முழுசா நான் ஆண்டவருக்காக தான், ஆண்டவருக்காக தான் ஒப்பு கொடுங்க. பழைய காரியங்கள் எல்லாம் நீங்கும். புதிய வல்லமை, புதிய கிருபை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாரும் பரிசுத்த ஆவிக்கு நிறைந்த ஆண்டவரே, எனக்கு பழைய மனுஷன் வேண்டாம், பழைய துருத்தி வேண்டாம். ஓ ரிஹா பாபா பாஷ, நான் என்னுடைய பழைய மனுஷனை பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படியாக என்னை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். என் ஜீவன் உமக்காக, என் ஜீவன் உமக்காக, என் ஜீவன் உமக்காக. நான் உமக்காக வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் மரித்தாலும் என் வாழ்க்கை முழுவதும் உமக்காக ஆண்டவரே என்று சொல்லி அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. Thank you, Lord. Hallelujah. Hallelujah. எல்லாரும் 2 நிமிஷம் பாவ அறிக்கை செய்யுங்க. உங்களை பரிசுத்தமாக்குங்க. அந்த பழைய மனுஷன் உங்களுக்குள்ளே வேண்டாம், பழைய துருத்தி வேண்டாம், பழைய காரியங்கள் வேண்டாம், பழசெல்லாம் களைஞ்சு போட்டுருங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சுத்தம் செய்யும் அக்கினியே என் உள்ளத்தில் வாரும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும். உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும். பாடுவீங்களா? என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும். உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும். வாக்குத்தத்தம் நம்பிக்கையால் சமீபமாகுதே. ஓயா விசுவாச ஜெபத்தால் தடைகள் நீங்குதே, தடைகள் நீங்குதே, தடைகள் நீங்குதே. ஓயா விசுவாச ஜெபத்தால் தடைகள் நீங்குதே. ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபிங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டுக்குள் போக போகிற எனக்கு புதிய ஆசீர்வாதங்கள், புதிய வல்லமை, புதிய வெளிப்பாடு, புதிய வரங்கள், வேத வசனத்தை வாசிக்கும் போது புதிதான வெளிப்பாடுகள். ஆண்டவரே, புதிய ஆண்டிலே 2026 ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்னை பயன்படுத்தும் ஆண்டாக, கர்த்தர் என்னோடு பேசும் ஆண்டாக, கர்த்தர் எனக்காக என்னென்ன காரியங்களெல்லாம் செய்து வைத்திருக்கிறீரோ அதை நான் செய்யும்படியாக. எல்லாம் ஜெபிங்க, எல்லாம் ஜெபிங்க. ஆண்டவரே, என்னை, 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 என்னை 2026ல பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க. வல்லமையினால் நிரப்புங்க, அபிஷேகங்க. புதிய அபிஷேகம், புதிய அபிஷேகம். பழைய பழைய துருத்தில வேண்டாம். எல்லாம் இன்றைக்கு ரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தமாக்கி விட்டு புதிய அபிஷேகம், புதிய அபிஷேகம். நேற்று பேசின அதே பாஷை அல்ல, இன்றைக்கு new anointing, new anointing, new anointing. ஆண்டவருடைய புதிய வசனங்கள் உங்களுக்குள்ளே தொனிக்கட்டும். காலை எழும்பும் போதே வசனம் வரணும், வசனம் வரணும், வசன வார்த்தைகள் உங்களுக்குள்ளே வெளிப்பாடு வரணும், கிருபை தரணும். உங்களுக்குள்ளே கர்த்தருடைய வல்லமை பெரிதாய் விளங்க வேண்டும். கர்த்தர் அப்படியாய் உங்களை மாற்றப் போகிறபடியினால் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரி. சோத்திரம், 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 சோத்திரம். ஹல்லேலூயா. வாலிப பிள்ளைகள், உங்களை அர்ப்பணிங்க. வாலிப பிள்ளைகள் நிறைய பேர் சர்ச்சுக்கே வர முடியாத சுச்சுவேஷன் இருக்கீங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து உங்களை அர்ப்பணித்து, 100% உங்களை அர்ப்பணித்து நீங்க வாழும்போதுதான் கண்களின் இச்சையிலிருந்து, மாம்சத்தின் இச்சையிலிருந்து, உங்களுடைய போராட்டத்திலிருந்து நீங்க விடுதலையாக முடியும். ஸோ வாலிப தம்பிமார், டெய்லி பைபிள் ரீடிங். ஒருவேளை வாசிக்க தெரியலையா, ஆடியோ பைபிள் இருக்கு, அது காதுகளில் போட்டு வசனத்தை வாசிங்க. எவ்வளவு தூரம் நீங்க வசனத்தை வாசிக்க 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 அந்த வார்த்தையின் ஜீவன் உங்களுக்குள்ள இறங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எவ்வளவு இந்த வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீங்களோ, எவ்வளவாய் இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க, அவ்வளவாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். படிப்பறிவில்லாத பேதுருவை உயர்த்தின கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேலை ஸ்தலத்துல உயர்த்துவார், உங்களுடைய காலேஜில் உயர்த்துவார், எல்லா சுச்சுவேஷன்களை உயர்த்தி வரக்கூடிய புதிய நாளிலே புதிய காரியம். ஸோ your brain புதுசாகட்டும், உங்க கண்கள் பார்வை புதிதாகட்டும், உங்களுடைய பேச்சு புதிதாகட்டும், எல்லாவற்றையும் புதிதாக்கும் ஆண்டவர் இப்பொழுது அந்த புதிதாக நாம் போகிற வருஷத்திலே செய்தியிலே கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.